SRI KADAIESWARA DAIRY FARM நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து 3 HF மாடு பார்க்க போகிறோம். இது வந்து ஃபஸ்ட்டு மாடுங்க. ஈனா மூணாநீத்து மாடு. பல் வந்து கடை முளப்புங்க. நல்ல மடிகாம்போர்ஸில் உள்ள பெருங்கூட்டான மாடு. நல்ல ஓவர் சைஸான மாடுங்க. நல்ல பேக் வெயிட் உள்ள மாடு. இன்னொரு ஒரு வாரம் டு 10 நாள் பிடிக்கின்றக்கும் இன்னும் மாடி ஃபுல்லாக வருங்க. அருமையான மடியாம்போர்ஸான காம்போர்ஸான நல்ல மாடு. நல்ல நிறங்குறியாக நல்ல ஜாதி மாடு. நல்ல மோதிர கொம்பு, அருமையான நெத்தியில் ஒரு வெள்ளை இருக்குது பாருங்க. அருமையான மாடு. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குது. பால் நரம்பெல்லாம் அருமையான ஜம்முன்னு இருக்குது. மாடு திங்கிறது குடிக்கிறது நல்லா இருக்குங்க. கறவை திறன் வந்து ஒரு 30 லிட்டரு கறக்குமுங்க. இந்த ஈத்து மூணாம் ஈத்து. போன ஈத்து 26 லிட்டரு கறந்த மாடுங்க. இந்த ஈத்து ஒரு 30 லிட்டரு கறக்கும். இது வந்து தலையீத்து கிடையாதுங்க. பல் வந்து முளைப்பல். சுழி சுத்தம் நல்லா இருக்குது. நல்ல ஓவர் சைஸ் உள்ள நல்ல HF கிடையாதுங்க. நல்ல ப்ரீடான கிடேரி. நல்லா பெருங்கூட்டான கிடேரிங்க. இது வந்து ஒரு வாரத்துக்குள்ளே ஈனிருங்க. கறவை வந்து ஒரு 17 லிட்டரு கறக்குமுங்க. நல்லா நிறங்குறியான அருமையான சுழி சுத்தமான கிடேரி. கிடேரி திங்கிறது குடிக்கிறது நல்லா இருக்குமுங்க. நல்லா வெயிட் ஷார்ட்டான கிடேரிங்க பாருங்க. இது வந்து ஆறுவல் கெடேரி. இது தலையீத்து கெடேரிங்க. இது ஒரு 10 நாள் பிடிக்கின்றக்கு. கெடேரினால் கெடேரி நல்ல பெருங்கூட்டான ஓவர் சைஸான கெடேரிங்க. கெடேரி நிறங்குறியில் எதுலேயும் குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. நல்ல கொம்பு தலையுள்ள சுழி சுத்தமான கெடேரி. கெடேரி அப்படியே பேக் வெயிட் உள்ள சூப்பர் கெடேரிங்க. ஒரு 20 டு 20 லிட்டரு கறக்குமுங்க. தலையீத்துலேயே 20 லிட்டருக்கு மேலே கறந்தாலும் கறந்தானுங்க. நான் இந்த 20 லிட்டரு கறக்குமுங்க. நல்ல வெயிட் ஷார்ட், நல்ல ஹைட்டு, நல்ல ப்ரீடான HF கெடேரிங்க பாருங்க. அருமையான கெடேரி. பல் வந்து 6 பல் தான். இன்னும் தலையீத்துங்க. இந்த கெடேரியில் ஏதாச்சும் பிடிச்சிருந்தா, நான் இந்த 3 மாட்டில் ஏதோ ஒன்று பிடிச்சிருந்தா நம்மளுக்கு கூப்பிடுங்க. அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனல் இது நான் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.